Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்மளுடைய ஒரு கஸ்டமர் வந்து ஃபஸ்ட் டைமாக எல்லா சோப்லேயும் ஒவ்வொன்றும் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அதாவது கேரட் சோப், குப்பைமேனி சோப், அடுத்து beauty soap, whitening potato soap இது ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்காக தான் நம்ம சோப் ரெடி பண்ணி இப்போ பேக் பண்ணுறது தான் நம்ம அந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது நீங்கள் என்ன சோப்பு கேட்குறீங்களோ அந்த சோப்பை நாங்கள் அப்போதைக்கு ரெடி பண்ணி நாங்கள் உங்களுடைய ஆர்டரின் பேரில் நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். ஏன்னா இதுக்கு வந்து நமக்கு வந்து ஆறு மாதம் ஒன் இயர் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு எந்த வித கெமிக்கலும் நம்ம இதில் யூஸ் பண்ணலை. இப்போ கேரட் சோப்புனால் நம்ம கேரட் சாறு பியூராக எடுத்து தான் ரெடி பண்ணுறோம். குப்பை மேனினா குப்பை மேனி இலைச்சாறு, பொட்டேட்டோனா பொட்டேட்டோ சாறு, இந்த மாதிரி நம்ம சாறு ஃப்ரெஷ்ஷாக ஜூஸாக எடுத்து மெல்ட் அண்ட் புவர் பேஸில் ரெடி பண்ணி கொடுக்கறனால நமக்கு சோப்பு ரெடி பண்ணி ரெண்டுலேருந்து மூணு மாதம் வரைக்கும் தான் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். அதனால தான் நீங்கள் என்ன சோப்பு கேட்குறீங்களோ கேட்டதுக்கப்புறம் தான் நாங்கள் அந்த சோப்பை ரெடி பண்ணி நெக்ஸ்ட் டே உங்களுக்கு வந்து நாங்கள் ரெடி பண்ணி அனுப்புவோம். அந்த மாதிரி தான் நேற்று ஒரு பிரதர் தேனியிலேருந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க நாலு சோப்பு. அவங்களுக்காக தான் நேற்று ரெடி பண்ணோம். இன்றைக்கி பேக் பண்ணோம். அந்த பேக் பண்ணுற வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இது நம்ம வந்து மெல்ட் அண்ட் புவர் பேஸ் வச்சு ஹனி, சுத்தமான தேங்காய் எண்ணெய், அடுத்து நம்ம என்ன சோப்போ அந்த சோப்புக்கான கேரட் சோப்புனா கேரட் ஜூஸ், பீட்ரூட் சோப்புனா பீட்ரூட் ஜூஸ், குப்பை மீனா குப்பை மீன் இலை சாறு, இந்த மாதிரி வச்சு நம்ம ஃப்ரெஷ்ஷாக பியூட்டி சோப்புனா ஹனி வச்சு எல்லாமே நம்ம பியூராக ஆர்கானிக் மெத்தடில் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் ஃபீட்பேக்கும் ஏற்கனவே வந்து வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நம்மளுடைய மெம்பர்ஸோடைய ஃபீட்பேக்கு இந்த மாதிரி தான் நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். நார்மலான விலை விலையில் நியாயமான பொருளாக நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த சோப்பு ஆர்கானிக் சோப் தேவை அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நீங்கள் சேல்ஸ் பண்ண விருப்பம் இருந்தால் தாராளமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். அது உங்களுடைய விருப்பம். எல்லாமே நம்ம ஆர்கானிக் மெத்தடில் தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், ஒவ்வொரு தடவையும் நாங்கள் சோப்பு தயாரிக்கும் போதும் எங்களுக்காக ஒரு சின்ன சோப்பு ரெடி பண்ணிக்குவோம். அதை நாங்கள் டெமோவும் எடுத்துக்குவோம். ஏன்னா நம்ம ச தயாரிக்கும் போது அந்த சோப்பில் என்ன நெகட்டிவ் இருக்குது, என்ன பாசிட்டிவ் இருக்குது, எது என்ன மிஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நாங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த சோப்போடைய ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்காக ஒவ்வொரு தடவையும் நாங்கள் சோப்பு தயாரிக்கும் போது இப்போ இந்த சோப்பு சஃப்ரான் குங்குமப்பூ பியூட்டி சோப்பு, இந்த சோப்பு நாங்கள் அவங்களுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். அதிலிருந்து ஒரு சோப்பு எடுத்து தான் இப்போ டெமோ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நுரை வந்து நார்மலாக வரும், ரொம்ப ஹெவி நுரை வராது. ஏன்னா நுரைக்காக நம்ம எந்த வித கெமிக்கலுமே ஆட் பண்ணலை. அதனால் நார்மலான நுரை வரும். நீங்களே அதை நேரடியாக பார்த்துட்ருக்கீங்க.
ஹெவி நுரை வரும், ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்லாம் சொல்ல மாட்டோம். ஏன்னா நம்ம கெமிக்கல் கலக்கலை. நுரை வரணும் அப்படின்னு எந்த வித கெமிக்கலுமே நுரைக்காக நம்ம கலக்கலை. எந்த விதத்தை அனிமல் ஃபேட்டும் கிடையாது, எந்த வித கலரும் ஆட் பண்ணலை. அதனால் எப்படி நம்ம தயாரிக்கணுமோ கரெக்டான மெத்தடில் ஃபார்முலா வச்சு தயாரிச்சிட்ருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது குப்பைமேனி சோப்பு. குப்பைமேனி சோப்பு அதையும் நாங்கள் டெமோ அவங்களுக்கு ரெடி பண்ணிவிட்டு அதையும் நாங்கள் டெமோவாக எடுத்திருக்கோம். பாருங்கள் எந்த அளவுக்கு நுரை வருது, சாஃப்டாக இருக்கும். இது வந்து நம்ம பியூராக ரெடி பண்ணிகிட்ருக்கோம் பேஸ் வச்சு. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பிடிச்சிருந்தால் நீங்கள் தாராளமாக சேல்ஸ் பண்ணலாம். சேல்ஸ் பண்ணுறதுக்கு முதலீடு ஐயாயிரம் பத்தாயிரம் தேவையில்லை, முந்நூறு ரூபாய் இருந்தாலே போதும். முந்நூறு ரூபாய் இருந்தாலே நீங்கள் ஒரு சோப்பு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ண விருப்பம் இருக்குது அப்படின்னா நீங்களே எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் உங்களுக்கு எப்படி என்னென்னு எல்லாமே வாட்ஸ்அப்பில் சொல்லுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நெக்ஸ்ட்டு சோப்பு அடுத்து எப்படி என்னங்கிறது அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். Thank you for வாட்சிங். Thank you friends.